பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு இந்த கோயில்ல பொதுவா அதுவும் சிவாலயங்கள்ல இரவு நேரத்திலே நடக்கக்கூடிய அந்த பள்ளியறை பூஜை, அதனுடைய முக்கியத்துவத்தையும் சாராம்சத்தையும் இன்னைக்கு தெரிந்து கொள்ளலாம். அதாவது சுவாமியையும் அம்பாளையும் பள்ளியறையிலே ஊஞ்சல்ல ஒரு சேர உட்கார வைத்து அமர வைத்து ஆராதனை செய்து தாலாட்டு பாடி பூஜிப்பது வழக்கம். பள்ளியறை பூஜைக்கு பல்லக்கிலே ஈசன் வலம் வரும்போது நம்ம சிவபுராணம், கோளறு பதிகம் போன்றவற்றை பாடி வர வேண்டும். இந்த அரிய காட்சியை நம்ம தரிசித்தாலே நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு வித்திடலாம். பள்ளியறை பூஜைக்கு அந்த பல்லக்கு தூக்கி வரக்கூடிய, சுமந்து வரக்கூடிய பாக்கியம் யாருக்கு கிட்டுகின்றதோ அவர்களுக்கு மறுபிறவியே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அதனால அது அந்த பள்ளியறை பூஜையில யாரு வேணாலும் கலந்து கொள்ளலாம். ஆனா அந்த பல்லக்கு தூக்கவர்கள் ஒரு குறிப்பிட்ட பாரம்பரியத்தை சேர்ந்தவர்கள் தான் இருப்பார்கள். இல்ல நம்ம இப்ப சில கோயில் எல்லாம் எல்லாரையுமே அலோவ் பண்றாங்க, தாராளமா பண்ணலாம். திங்கட்கிழமை அன்னைக்கு பள்ளியறை பூஜைக்குரிய பொருட்களை தானம் செய்து அதில் கலந்து கொள்பவர்கள் தம்முடைய வாழ்க்கையில மகத்தான திட்டங்களை தங்கு தடையின்றி பிரச்சனைகளின்றி வெற்றிகரமாக நிறைவேற்றிக் கொள்ளலாம். அதே மாதிரி ஆயில்யம், கேட்டை, மூலம், பூராடம் நட்சத்திரங்களில் பிறந்த பெண்களுக்கு சிரமப்பட்டே வாழ்க்கை அமையும். வாழ்க்கை துணை அமைகிறது. கல்யாணம் லேட் ஆகும், இல்லைன்னா பிரச்சனைகள் வரும், இல்லை இதை பரிகாரம் பண்ணி ரொம்ப சிரமப்பட்டு தான் கல்யாணம் பண்ணுவாங்க, இல்லை கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை பிறப்புல தாமதமாகலாம். இந்த மாதிரி இருக்கிறவங்க, இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு வருடம் வரை தினமும் பள்ளியறை பூஜையிலே கலந்து கொள்ள வேண்டும். ஆயில்ய நட்சத்திரம்னா நம்ம செவ்வாய்க்கிழமை வரும் நாள்ல தம்முடைய வருமானத்துல பள்ளியறை பூஜைக்கு தேவையான பொருட்களை அன்பளிப்பாக தந்து வழங்குவது சிறப்பு. புதன்கிழமை அரசு மற்றும் தனியார் துறையில பதவி உயர்வுக்காக காத்திருப்பவர்கள் புதன்கிழமை அன்னைக்கு பள்ளியறை பூஜையில கலந்துட்டாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கறாங்கன்னா கட்டாயம் விரைவில் ப்ரொமோஷன், கேட்ட இடத்துக்கு விருப்பமாறுதல் கெட்டும். அதே மாதிரி அனைத்து விதமான சித்திகளும் கிடைக்க பலர் பல பிறவிகளாக முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு வருடம் வரைக்கும் தொடர்ந்து பள்ளியறை பூஜை கலந்துக்கிறவங்க ரொம்ப பாக்கியம் பெற்றவங்க. அதே மாதிரி அனுஷ நட்சத்திரம் வியாழக்கிழமை வர நாள்ல பள்ளியறை பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பவர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொள்பவர்களுக்கு பல காலமாக அவங்களுக்கு ஏதாவது நோய் இருந்ததுன்னா அந்த நோய் தீர்ந்துவிடும். இப்ப கணவனுக்கு நோய் இருக்குன்னா மனைவி போய் பள்ளியறை பூஜை செய்யலாம். மனைவிக்கு நோய் இருக்குதுன்னா கணவன் போய் செய்யலாம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை வந்து பள்ளியறை பூஜை சிறப்பாக செய்பவர்களுக்கு நல்ல வாரிசு, நல்ல மகன், நல்ல மகள் கிடைப்பதற்கு சனிக்கிழமை அன்னைக்கு பண்ணலாம். அதே மாதிரி அதற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை வந்து பிரிந்த வாழ்க்கை துணை சேரவும், காணாமல் போய் கிடைக்காம இருப்பவர்கள் விரைவில் கிடைக்கவும், கணவன் மனைவிக்குடைய ஒரு ஐக்கியம், ஒரு ஒற்றுமை, ஒரு பிரியம், நேசம் கூடுதலாவதற்கும் நம்ம வந்து பள்ளியறை பூஜை செய்யலாம். பள்ளியறை பூஜைக்கு ஒன்றும் பெரிய இதெல்லாம் வேண்டியதில்லை. நல்ல பால் சுண்டை காய்ச்சி அதில் ஏலக்காய், இது கல்கண்டு இதெல்லாம் போட்டு நல்லா சுண்டைக்காலை வச்சு அந்த நைவேத்தியம், சில பக்கம் நைவேத்தியமும் வைப்பாங்க, சில பக்கம் பால் பாயசமாகவே வைப்பாங்க. இல்லை அதுக்குண்டான பூக்கள் சாமிக்கு அலங்காரம் பண்றதுக்கு அந்த ஊஞ்சல் சேவையில அலங்காரம் பண்ணுவதற்கு பூக்கள் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி அந்த சைடில் குத்து விளக்கு இருந்ததுன்னா குத்து விளக்குக்கு நம்ம எண்ணெய், திரி, இல்லை இப்பெல்லாம் புது கோயிலில் லேட்டஸ்ட்டு ஃப்ளட் லைட்டு போட்டுறாங்க, இல்லைன்னா ஜொலிக்கக்கூடிய வண்ண விளக்குகள் போடுறாங்க. இந்த மாதிரி எல்லாம் வாங்கி கொடுத்தோம்னாலும் பல ஆயிரக்கணக்கானவருக்கு கல்வி தரும் பாக்கியத்தை அடுத்த பிறவியிலே கிட்டும். அவங்கெல்லாம் வந்து அடுத்த பிறவியிலே ஒரு ஆசானாக வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. பள்ளியறை பூஜைக்கு பூக்கள் கட்டி தருபவர்கள் நிறைய புண்ணியம் கிடைக்கும். அதே மாதிரி குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் தொடர்ந்து அந்த பணியை செஞ்சுட்டு இருக்கிறவங்க, பால் நைவேத்தியங்கள் போட்டு கொடுக்கறவங்களுக்கு பள்ளியறை பூஜை நிறைவடைந்த பின்னர் ஏழைகளுக்கு தானமாகவும் நைவேத்தியை தருபவர்களுக்கும் ஒழுக்கமும் பக்தியும் நிறைந்த குழந்தைகள் இந்த பிறவியிலும் மறுபிறவியிலும் கிட்டும். பள்ளியறை பூஜையில கலந்து கொள்ளும் கர்ப்பிணி பெண்களுக்கு அவங்க முடிவுல பசுவுக்கு பழங்கள் கொடுத்து வந்தால் சுகப்பிரசவம் ஆகும். வலி இல்லாத அந்த பிரசவ வேதனைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பிரசவ வேதனை வராது. குழந்தை பிறக்கும் தருணத்திலே இறை சிந்தனைகள் அதிகமாகும். அதனால சில பேருக்கு அந்த பிரசவ வைராக்கியத்துக்கு பதிலாக முக்தி வைராக்கியம் கிட்டும். பள்ளியறை பூஜையில நிறைவு பகுதியில அன்னதானம் செய்பவர்கள் தொழில அமோக வளர்ச்சி பெறலாம். முதுமை காலத்துல கண் சார்ந்த வியாதிகள் வராது. வெகு காலமாக திருமணம் நடக்காமல் இருக்கும் இளைஞர்களும் இளம் பெண்களும் இதில் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். இது ஒரு வருடத்திற்கு குறையாமல் கலந்து கொள்பவர்களுக்கு நல்ல மன வாழ்க்கை கிட்டும், நல்ல வாழ்க்கை அமையும். அதே போல வேலை அல்லது தொழில் செய்பவர்கள் தினசரி பள்ளியறை பூஜை பார்த்து வந்தால் அவங்களுக்கு 3 நாள்ல இருந்து 3 வாரத்துக்குள்ள அந்த தொழில்ல அல்லது வேலையிலிருந்து ஒரு மந்த நிலை, இல்ல ஒரு தேக்கம், இல்ல ஒரு விரக்தி, இல்ல ஒரு கவலை, இல்ல ஒரு எதிர்ப்பு, இதெல்லாம் விலகி தொழிலோ வேலையோ படிப்படியாக நல்ல முன்னேற்றமாகும். எனக்கு தெரிஞ்ச சில பேர் பல வருடங்களாக தொடர்ந்து தினசரி பள்ளியறை பூஜைக்கு பால் கல்கண்டு போட்டு கோயில போய் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பிரச்சனைகள் இல்லாத வரைக்கும் தொடர்ந்து பூஜை பண்ணிட்டே தான் இருக்கிறாங்க. ஆக எல்லோரும் அந்த பள்ளியறை பூஜை இரவு அந்த 8, 8:30 மணிக்கு நடக்கும். அந்த நேரத்தில் கூடிய வரைக்கும் சிவாலயங்கள்லையும் அம்மன் ஆலயங்கள்லையும் இதை பார்ப்பவர்களுக்கு நல்ல மோட்சம் கிட்டும். அதே போல பெருமாள் ஆலயங்கள்ல பார்த்தீங்கன்னா அவங்க இந்த ஹரிஹராசனம் பாராயணம் பண்ணுவாங்க. ஐயப்பன் கோயில், பெருமாள் ஆலயம், வெங்கடாஜலபதி கோயில் எல்லாம் அதுலேயே நீங்க கலந்து கொண்டு அந்த ஹரிஹராசனம் பாடி நீங்களும் அந்த அவங்களும் அந்த பால், பள்ளியறை பால் மாதிரி ஒரு பால் கல்கட்டு போட்டதை நல்ல கொஞ்சம் கொஞ்சம் நைவேத்தியமாக கொடுப்பார்கள். அதை அருந்தியவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிட்டும். ஆக தொடர்ந்து பண்ண முடியலனாலும் வாரத்தில் ஒரு 5 நாள் அதாவது நாம பள்ளியறை பூஜையில கலந்து கொண்டு எல்லோரும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி வளமான வாழ்க்கை பெற்று வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.